ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
என் பாவத்தை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? ஒரு கிராமத்தில் லக்ஷ்மி என்பவள் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு நான் எந்த ஒரு பாவமும் செய்ததே கிடையாதென்று நினைத்து பெரும் தலைக்கணம் கொண்டிருந்தாள். இந்த உலகத்தை விட்டு தன் உயிர் பிரிந்தவுடன் தன்னை மோட்சத்துக்கு அழைத்து செல்வார்கள் என்று உறுதியாக நம்பியிருந்தாள். ஒரு நாள் காலையில் லக்ஷ்மி வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மர நாற்காலி அங்கிருந்த கரப்பான் பூச்சி ஒன்றின் மீது விழுந்தவுடன் அது அக்கணமே இறந்து போய்விட்டது. அதை பார்த்தவுடன் லக்ஷ்மியின் உள்ளம் தலைகீழாக கவிழ்ந்தது. பைத்தியம் பிடித்தவள் போல அலறினாள். ஐயோ தெய்வமே, இந்த பாவத்தை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? இந்த பாவத்தை நான் எப்படி கழுவுவது? இதுவரை ஒரு பாவமும் நான் செய்யாதவளாயிற்றே. இப்போது இந்த பாவத்தை செய்துவிட்டேன். நான் என்ன செய்ய வேண்டுமோ என்றெல்லாம் மன நிம்மதி இல்லாமல் அதை நினைத்து மிகவும் துயரம் அடைந்தாள். அந்த கரப்பான் பூச்சியை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு அங்கும் இங்குமாக ஓடி திரிந்தாள். அருகிலுள்ள கடைத்தெருவில் சுந்தரி என்னும் மீனவ பெண்ணை பார்த்தவுடன் அவளுக்கு அதி ஆச்சரியமாக இருந்தது. அவளை பார்த்து லக்ஷ்மி, ஹே துர்பாக்கிய பெண்ணே, நீ செத்தால் என்ன கதி அடைவாய்? எத்தனையோ பிராணிகளை தினந்தோறும் கொன்று குவிக்கிறாய். இன்று காலை வரைக்கும் நான் வாழ்நாளில் ஒரு பாவமும் செய்ததே கிடையாது. இன்று காலைதான் எதிர்பாராத விதமாக இந்த கரப்பான் பூச்சியை கொன்றுவிட்டேன். தக்க பிராயச்சித்தம் செய்து இந்த ஒரு பாவத்தை கூட கழுவிவிட வேண்டும் என்று என் உள்ளம் போராடி கொண்டிருக்கிறது என்று கதறி பதறினாள். அதற்கு சுந்தரி, அப்படியா, பதற்றம் கொள்ளாதே. கோடிக்கணக்கான மீனை கொன்றிருக்கிறேன். நீயோ எந்த பாவமும் செய்ததில்லை என்று சொல்கிறாய். கரப்பான் பூச்சியை கொன்ற இந்த பாவம் உன்னை தொந்தரவு செய்யும் என்று நீ கவலை கொள்ள தேவையில்லை. அதை என்னிடம் கொடு. மீனை கொன்று நிரம்பிய இந்த கூடையில் அதை சேர்த்து கொள்கின்றேன். இந்த நொடியே நீ பாவத்திலிருந்து விடுதலை பெறுவாய். இதற்காக கவலைப்பட வேண்டாம் லக்ஷ்மி. எனக்கும் கூட கவலை இல்லை. ஏனெனில் மீன்களால் நிரம்பிய கூடையில் ஒரு சிறு கரப்பான் பூச்சியை சேர்த்து கொள்வதால் பெரிய வித்தியாசம் எதுவும் ஏற்பட்டு விடாது என்று விளக்கமாக கூறினாள். லக்ஷ்மிக்கு சந்தோஷம் பொங்கியது. உடனே இறந்து போன கரப்பான் பூச்சியை கொடு. அதை வாங்கி உடனே தன் மீன் கூடையில் போட்டுக்கொண்டாள். லக்ஷ்மிக்கு பெரிய பாரமான மூட்டையை தலையிலிருந்து இறக்கியது போன்ற நிவாரண உணர்வு. சுந்தரிக்கும் கவலை இல்லை. தெய்வ திருவருள் திறமையை யாரால் அளக்க முடியும்?
மன நிம்மதியுடன் லக்ஷ்மி வீட்டிற்கு சென்றாள். சில நாட்களிலேயே இரு பெண்களும் அதுவும் ஒரே குறிப்பிட்ட தினத்தில் இறந்தார்கள். மோட்சத்திற்கு அழைத்து போக விமானம் ஒன்று சுந்தரியை எதிர்நோக்கி வந்தது. நரகத்திலிருந்து வந்தவர்கள் லக்ஷ்மியை நெருங்கினார்கள். குழப்பம் ஒரு பக்கமும் கோபம் ஒரு பக்கமுமாக லக்ஷ்மியை அலைக்கழித்தன. நரகத்தில் இருந்து வந்தவர்களை பார்த்து, என்ன இந்த பக்கம் தவறு செய்து விட்டீர்களே? நான் பாவத்தை கூடை கூடையாக வைத்திருக்கும் சுந்தரி அல்ல, எந்த பாவமும் செய்யாத பரிசுத்தமான லக்ஷ்மி நான். சுந்தரியை அழைத்து செல்லுங்கள், மோட்சத்திற்கு போக விமானத்தை இங்கே அனுப்புங்கள் என்று வாதாடினாள். நரகத்திலிருந்து வந்தவர்கள் லக்ஷ்மியை பார்த்து, அனைத்தும் அறிந்த சிறந்த சீமாட்டியே, நாங்கள் எப்பொழுதும் தவறுகள் செய்ததே இல்லை. நரகத்திற்கு உன்னை தான் அழைத்து போக வந்தோம், மோட்சத்திற்கு சுந்தரி போவாள் என்று கூறினார்கள். ஐயா, ஏன் இப்படி என்று லக்ஷ்மி கேட்டாள். தூதர்கள், அம்மா லக்ஷ்மி, மீனை விற்பது சுந்தரியினுடைய கடமையாகும். தன்னுடைய சந்தோஷத்திற்காக அவற்றை கொல்லவில்லை, ஆனால் தனது கடமைக்காக அவற்றை கொன்றாள். கடமையை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் பக்தி சிரத்தையோடு கடைபிடித்தவள் அவள். அதே நேரத்தில் கடவுளின் மேல் நிரந்தர பக்தியுடையவள். அவள் செய்த சகல காரியங்களையும் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணமாக செய்தாள். ஈஸ்வரருடைய கருவியாக தன்னை கருதி வந்தாள். ஆகையால் சுந்தரி மோட்சத்திற்கு உரியவள் ஆனாள். ஆனால் நீ ஒரு கரப்பான் பூச்சியை கொன்றுவிட்டேன் என்று அதை கொன்று உணர்ந்தாய். தர்மமும் திருப்பணிகளும் செய்தாய். அதில் ஒன்றும் குறையில்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் என்ற தற்பெருமையும் போலி கர்வத்தையும் மூட்டையாக கூடவே சுமந்து கொண்டிருந்தாய். அந்த அகம்பாவத்தினால் முனிவர்களையும் தூய மகான்களையும் கேவலமாக கருதினாய். இறைவனை பற்றி நீ எல்லளவும் கூட எண்ணியதில்லை. அவ்வளவு அகந்தை உன்னை மூடிக்கொண்டது. அகந்தையாகவே வடிவெடுத்தவளாயிருந்தாய். உன்னுடைய சுயநலமே உன்னை தூண்டியதால் நீ செய்த பாவத்தை சுந்தரிக்கு மாற்றிவிடும் அளவுக்கு கூட துணிந்தாய். ஆனால் சுயநலமே இல்லாமல் உன்னுடைய பாவ உணர்ச்சியின் வேதனையிலிருந்து உன்னை விடுவிப்பதற்காக அந்த பாவத்தை அவள் ஏற்றுக்கொண்டாள். ஆகையால் சுந்தரி மோட்சத்திற்கு தகுதியுடையவள் ஆனாள். உன் எண்ணத்தால் நீ நரகத்திற்கு தகுதியுடையவள் ஆனாய். வா, தாமதிக்காதே, நரகத்திற்கு போக வேண்டும் என்று விளக்கமாக கூறினார்கள். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>